ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, தை மாதத்தோட ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதோட இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வெள்ளிக்கிழமை பூஜையும் நான் செஞ்சுருக்கேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே என்னோடய வீடியோஸில் இதுக்கு முந்தின வீடியோ செவ்வாய்க்கிழமை வீடியோ போடும்போது சொல்லியிருந்தேன். அதாவது நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜை ஆரம்பிக்க போகிறேன், எல்லோரும் சேர்ந்து நீங்களும் என்னோட ஸ்டார்ட் பண்ணதா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்பவும் போல் இந்த தை மாதத்தில் வர ரெண்டாவது வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை. ஏன்னா முதல் வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு வந்து பொங்கலோடு சேர்ந்து வந்தது. அதாவது மாட்டு பொங்கல் வந்து வெள்ளிக்கிழமை வந்தது, தை பொங்கல் வந்து வியாழக்கிழமை வந்தது, போகி வந்து புதன்கிழமை வந்தது. அப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை முடிஞ்சிச்சு. இது வந்து ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. என்னால் முதல் வெள்ளிக்கிழமை செய்ய முடியல, அதனால் இது ரெண்டாவது வெள்ளிக்கிழமை நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜை செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட வந்து காமாட்சி அம்மன் படம் வந்து சின்ன படம் தான் இருக்குது. அதை தான் வச்சு இன்றைக்கி வந்து பூஜை பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் பெரிய படம் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். போன வருஷம் நான் இந்த பூஜை செஞ்சுருந்தேன், ரொம்ப சிறப்பாக இருந்தது. பதினாறாவது வாரம் வர்றதுக்குள்ளவே எனக்கு வந்து அதுக்கு முழு பலன் கிடச்சிருச்சு. அம்பாளோட ஆசீர்வாதத்தால் எனக்கு ரொம்ப முழுசாகவே என்னோடய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து எனக்கு முழு பலனை கொடுத்தாங்க. உண்மையிலே இந்த பூஜை வந்து நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். இந்த பூஜை யார் சொல்லி செஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது மகா பெரியவா இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்லி அவங்க இந்த பூஜையை செஞ்சு பலன் அடைஞ்சு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அதுவும் இப்போ யூடியூப் வந்த பிறகு நமக்கு யூடியூப் வழியாக நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து இந்த காமாட்சி அம்மன் பூஜை. ஏன்னா இந்த பூஜை வந்து எனக்கு யாரும் சொல்லி கொடுக்க இல்லை, யார் வீட்லேயும் நான் செஞ்சதை பார்த்ததும் இல்லை. முழுக்க முழுக்க நான் யூடியூப்பில் நிறைய ஆன்மீக பேச்சாளர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை கேட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் நான் வந்து தடை இல்லாமல் பதினாறு வாரம் விளக்கேற்றி முடித்தேன். அதே மாதிரி அம்பாளோட ஆசீர்வாதத்தால் எனக்கு முழு பலன் கிடச்சிது. உங்களுக்கும் ஏதாவது ஒரு பெரிய விஷயம், அந்த விஷயம் நடக்கும், ஆனால் அந்த விஷயத்தில் நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து முழு முழு பலன் வந்து அம்பாள் தருவாங்க. அதாவது காமாட்சி அம்மன் அம்பாள் தான் வந்து இந்த பூஜையில் காமாட்சி அம்மன் தான் நம்ம வந்து பூஜைக்கு வந்து அவங்களோட திருவுருவ படத்தை வச்சு நம்ம பூஜை செய்ய போகிறோம். அதுக்கு நெய்வேத்தியம் வந்து நமக்கு வெத்தலைப்பாக்கு பழமே போதும். நம்ம வந்து ஸ்பெஷலாக ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதாவது அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச முழுசான ஒரு பக்தி, மனசில் ஒரு பெரிய நம்பிக்கையோடு இந்த பூஜையை நான் வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்கேன்னா தை மாதம் வெள்ளிக்கிழமையில் ஆரம்பித்து நமக்கு பங்குனி சித்திரையில் முடியும். அந்த ஏன்னா இந்த மாதத்தில் நான் மொதல் வெள்ளிக்கிழமை தவிர்த்துட்டேன். அதனால் இது ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி தான் போகும் பதினாறாவது வாரம்.
இந்த பூஜை வந்து கண்டிப்பாக பதினாறு வாரம் தொடர்ந்து ஏற்றணும். அதாவது மொதல் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஒரு அகல் வச்சு நம்ம நெய் தீபம் போடணும். இனி அடுத்து வர வெள்ளிக்கிழமை ரெண்டு அகல் தீபம் நெய் தீபம் ஏற்றணும். அப்படி தொடர்ந்து நமக்கு வார வாரம் வாரம் ஒவ்வொரு அகல் விளக்காக கூடிக்கிட்டே வரும். அப்படி அடுத்தடுத்து நம்ம பதினாறு வாரம் பதினாறு அகல் முடியும் போது பதினாறு அகல் தீபம் ஏற்றி முடிக்கணும். அதான் இந்த பூஜையோட சிறப்பு. இதில் வந்து நமக்கு வந்து பாடல்கள் தெரிஞ்சால் படிக்கலாம். அதாவது காமாட்சி அம்மன் விருத்தம்னு ஒன்று இருக்கும், அதுவுமே படிக்கலாம். பட் நான் அதெல்லாம் எதுவும் படித்ததில்லை. எனக்கு தெரிஞ்சது முழு முழு கடவுள் நமக்கு என்ன மனசார நம்பிக்கையோடு நம்ம கையால் இந்த அரளிப்பூ வந்து நான் தான் கட்டினேன். கடையில் கட்டின பூ வாங்கலை. என் கையால் பூ ஒரு முழம் கட்டி அம்பாள் திருவுருவ படத்தை வச்சுட்டு நம்ம வந்து எப்பவும் போல் வீடெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி பூஜை சாமான்லாம் நல்லா விளக்கி வீடையும் மனசையும் நம்ம பூஜை அறையும் சுத்தமாக முழு மனசோடு இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அப்படி தான் நான் ஆரம்பித்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் யாராவது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பூஜை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோடய பழைய வீடியோஸ் கூட இருக்குது. போன வருஷம் நான் அந்த பூஜை செஞ்சு முழு பலனை நான் வந்து வீடியோவாக ஒவ்வொரு வாரம் நான் தொடர்ந்து வீடியோ போட்டிருக்கேன். பதினாறு வார வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அந்தந்த வாரத்தோட என்னோட அதாவது என்னோடய அனுபவங்களை இந்த பூஜை எப்படியெல்லாம் நான் ஆரம்பித்து எப்படியெல்லாம் ஒவ்வொரு வாரம் கடந்து வந்திருக்கேன்றதை அழகாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இனி வரும் தொடர்ந்து வாரங்களில் இந்த பூஜையை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே வருவேன். ஏன்னா நம்ம வந்து என்னதான் நம்ம நிறைய நம்ம தலையில் கொஞ்சம் தேவையில்லாத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ரொம்ப வருத்தம், ரொம்ப ரொம்ப என்னால் இந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியலன்ற விஷயங்கள்லாம் நம்ம தலையில் எழுதியிருந்தால் கூட நம்மளோட உண்மையான பக்தியால் இந்த மாதிரி சில கடவுள்களை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நம்ம பக்தி பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம சுமைகள் குறையும். என்னோட போன வருஷம் இந்த பிரார்த்தனை பதினாறு வார பிரார்த்தனையை எப்படி ஆரம்பித்து எப்படி முடித்தேன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம போன வருஷத்தோட பூஜையும் இப்போ செய்கிற பூஜையோட விஷயத்தையும் சேர்த்து நம்ம பேசிக்கலாம். ஏன்னா நான் போன வருஷம் வந்து என் பொண்ணு வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாங்க. அதாவது எக்ஸாம் எழுத ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, அவங்க வந்து கண்டிப்பாக நல்ல காலேஜாக கிடைக்கணும் எனக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி ரிசல்ட் வந்து ஒரு சூப்பரான காலேஜ் வந்து எங்களுக்கு கிடச்சிது. அழகாக இப்போ படிச்சிட்ருக்கா. அந்த மாதிரி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட நம்ம வந்து இந்த அம்பாள் கோரிக்கையாக வச்சோம்னாக்கா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. கரெக்டாக பதினாறாவது வாரம் முடியறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாவது வாரமே நான் அட்மிஷன் போட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் காலேஜுக்கு. அந்த அவள் அந்த அளவுக்கு இந்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த குத்து விளக்கு பூஜை வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே வெள்ளிக்கிழமை தோறும் நாங்கள் வந்து குலதெய்வ பூஜை செய்வோம். அதாவது இந்த குத்து விளக்கு தான் எங்களுக்கு குலதெய்வமாக நினச்சி நான் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த குத்து விளக்கு பூஜை செய்வேன். அதுவுமே என்னை வீடியோஸில், அதாவது என்னோடய சேனலில் குலதெய்வத்தை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே வெள்ளிக்கிழமை பூஜை இந்த அம்பாளோட பூஜை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெத்தலை பாக்கு பழம், ஒரு தேங்காய் ஒரு தேங்காய் உடச்சி நம்ம பூஜையில் வச்சோம்னாக்கா எந்த அளவுக்கு நமக்கு எவ்வளோ எவ்வளோ நமக்கு பலன் கிடைக்குமோ அதை விட அதிகமாகவே நமக்கு கொடுப்பாங்க. அதனால் தேங்காய் வந்து வெள்ளிக்கிழமை பூஜையில் கண்டிப்பாக இருக்கணும். இதே மாதிரி நம்ம வந்து நான் வந்து எங்களோட வெள்ளிக்கிழமை பூஜைக்காக நான் குத்து விளக்கு ஏற்றிருக்கேன், அதாவது குலதெய்வத்துக்கு. நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எப்பவும் போல் அந்த காமாட்சி அம்மனோட திருவுருவப்படம் வச்சு அவங்களுக்கு ஒரு கொத்து பூ வச்சுட்டு நெய்வேத்தியத்துக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் நெய் தீபம் தான் போடணும். எண்ணெய் விளக்கு ஏற்றணும்னு கிடையாது. கண்டிப்பாக நெய் தீபம் போடுங்க. ஏன் நெய் தீபம் போடுறோன்னா நெய் உருகிற மாதிரி நம்மளோட பிரச்சனைகளும் அதுக்கு அந்த மாதிரி உருகி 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 சரியாயிடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் நெய் தீபம் கண்டிப்பாக போடணும். அதுக்கப்புறம் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பொங்கல் முடிஞ்சு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கிறதுனால என்னோடய வீடியோஸ் வந்து தள்ளி தள்ளி போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யலைன்னா கூட இந்த இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நேரத்தில் உங்கள் மனசில் இந்த பூஜை செய்யணும், அப் அந்த அம்பாள் படம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதாவது காமாட்சி அம்மன் படம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் பூஜை அறையில் ஒரே ஒரு நெய் தீபத்தை வச்சு மனசார வேண்டிக்கங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அம்பாளோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு திருவுருவ படமும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இனி தொடர்ந்து அடுத்தடுத்த வாரங்களை என்னோடய வீடியோஸ் பார்த்து நீங்கள் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணி கூட நீங்கள் பலன் அடையலாம். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற.